Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோல பார்த்திருந்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையை பற்றி பார்த்திருந்தோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ற இந்த நேரத்துல திருவண்ணாமலை மற்றும் ஆரணி தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். ஸோ ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பட்டு, ஆரணி பட்டு அப்படின்றதுதான் ஃபேமஸ். ஸோ அந்த நெசவாளர்கள், அந்த கம்யூனிட்டி, அந்த தொழில் சார்ந்த மக்கள் தான் அங்க அதிகமாக இருக்கிறார்கள். ஸோ தொழில்துறை அப்படின்னாலே நம்மளுக்கு கொங்கு மண்டலம் ஞாபகம் வரும். பட் இங்கே நெசவாளர்களை மையப்படுத்தி மிகப்பெரிய ஒரு தொழில்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. திமுகவை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் நடந்த அந்த ஆட்சியில் தொழில்துறை மிகவும் நலிவடைந்து போனதுன்னு தான் சொல்லணும். Because அதற்கான காரணம் பவர் கட். எவ்வளவு நேரம் பவர் கட் இருக்குன்னே தெரியாம ஓட்டுற காலத்தால தொழில்துறை மிகப்பெரிய ஒரு அபாய கட்டத்துல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் அதையும் மீறி இப்போது ஆரணியில் திமுக வலுவாக வந்து கொண்டிருக்கிறது. இங்கே திமுக சார்பாக தரணி விஜயன் அவர்கள், tharani vendhan அவர்கள் களமிறங்குகிறார். அதிமுக சார்பாக gajendran அவர்கள் களமிறங்குகிறார். அண்ட் பாமக சார்பாக ganeshkumar அவர்கள் களமிறங்குகிறார். நம்ம கடந்த வீடியோலே பார்த்திருந்தோம், திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவின் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு பாமக எந்த அளவுக்கு அந்த ஓட்ஸை வந்து கன்வெர்ட் பண்ணுது அப்படின்றத பொறுத்து தான் அவர்களுடைய வெற்றி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். இந்த இடத்தில் பாமக நேரடியாக களமிறங்கு. ஸோ பாமகவிற்கு அவர்களுடைய வாக்குகள் எந்த அளவுக்கு டைரக்டா கிடைக்க போகுது, அவர்களுடைய ஓட் பேங்கை டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தேர்தலாக இது அமைய போகிறது ஆரணி தொகுதியை பொறுத்த. ஆனாலும் இங்கே பாமக ஜெயிக்கிற அளவுக்கு வலுவா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாதுன்னு தான் சொல்லணும். Tharanivendhan அவர்கள் திமுக அவர் வந்து ஒரு ஃபேமஸான கேண்டிடேட் இல்லை என்றாலும் திமுக திருவண்ணாமலை மற்றும் ஆரணி தொகுதிகளில் வலுவாக இருக்கும் காரணத்தால அவருக்கு ஒரு நேச்சுரல் லீடிங் ஏஜ் இருக்கு. பட் gajendran அவர்கள் அதிமுக சார்பாக வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸோட அவரும் களமிறங்குகிறார். பாமக மீண்டும் இந்த இடத்தில் மூன்றாவது இடம் பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. நேர்களே நம்ம பார்த்திருந்தோம், அதிமுக வெல்லக்கூடிய ஒரு சில தொகுதிகளை வந்து பார்த்திருந்தோம். திருச்சியை மையப்படுத்தி அதிமுக சிறப்பாக செயல்படுகிறது. அங்கே ஒரு இழுபறி வரதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அந்த பெரும்பா பெரம்பலூர் தொகுதியில் இழுபறி வர வாய்ப்பு இருக்கிறது. திருச்சி தொகுதியில் வெற்றி பெறவே வாய்ப்பு இருக்கிறது என்று நாம் பார்த்திருந்தோம். அந்த வகையில் ஆரணி தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நம்மளுடைய சர்வே முடிவுகள் வந்து சொல்லுது. காரணம், திமுக வலுவாக இருந்தாலும் அது ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக இல்லை. பாமக ganeshkumar அவர்கள் ஒரு பெரிய கேண்டிடேட் இல்லை என்ற சமயத்தில் பாமகவின் சமுதாய வாக்குகள் கூட அவருக்கு கிடைக்குமா அப்படின்றது சந்தேகம். ஏன்னா பாமக உண்மையில் அந்த அளவுக்கு ஆரணியில் ஸ்ட்ராங்கா இருக்குதா அப்படின்னா இப்போதைக்கு முன்னாடி இருந்த தேர்தல்களை விட இந்த தேர்தலில் குறைவாக தான் இருக்கிறது. அந்த நேரத்துல அதிமுக கரெக்டான ஒரு காய் நகர்த்தல்களோட இந்த தேர்தலை அணுகுமே ஆனால் அதிமுக வெல்வதற்கான சான்ஸ் இருக்கிற ஒரு தொகுதியாக நாம் ஆரணி தொகுதியை பார்க்கிறோம். இருந்தாலும் திமுக மற்றும் அதிமுக இடையே தான் கடுமையான போட்டி இருக்க போகிறது. அதில் அதிமுக ஒரு ஸ்லைட் எட்ஜ் எடுக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரத்தில் அது ஒரு ஸ்ட்ராங் ஜோனாக நம்ம அதிமுகவிற்கு கொடுக்கிறோம். ஸோ ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெல்வதற்கான வாய்ப்பு, திமுகவின் tharani vendhan இரண்டாம் இடம் பெறுவதற்கான வாய்ப்பு, பாமக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படும் அப்படின்றதுதான் நம்மளுடைய சர்வே முடிவுகள் கூட இப்போதைக்கு தெரிவிக்கின்றன. மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு தொகுதியின் அனலைஸோட சந்திப்போம். நன்றி.